Welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் இ சேவையில் வந்து ஃப்ரான்சைஸ் ஐடி வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். எப்படி ஃப்ரான்சைஸ் ஐடிக்கு வாலெட்டில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுல சம் எரர் வருது, ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே இண்டிவிஜுவலாகவே வந்து பார்த்தீங்கன்னா வாலெட்டில் வந்து அமௌண்ட் வந்து லோட் பண்ணிக்கிட்டு சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து போட வந்து ஆரம்பிக்க முடியும். இதை பற்றி தான் டீட்டெயிலாக இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, முதல்ல வந்து உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போதைக்கு கரண்ட்டாக வந்து ஒரு ஒன் மந்த் வரைக்கும் உங்களுக்கு பயோமெட்ரிக் வச்சு லாகின் பண்ணுற மாதிரி சிஸ்டம் வந்து கொண்டு வரல. ஏன்னா பயோமெட்ரிக் வந்து டிவைஸ் வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கிறதுனால அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டாலே உள்ளே வந்து வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வாலெட் ரீசார்ஜ்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கூட்டு போகும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் போடுங்க. இந்த இடத்துல ரீசார்ஜ் அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் வந்து லோட் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு சப்மிட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுங்க. சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் விண்டோ வந்து ஒன்று ஓப்பன் ஆகும். பாப்பப் வந்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. எனபிள் பண்ணிங்க உங்களோட ப்ரௌசரில் பாப்பப் விண்டோ வந்து ஓப்பன் பண்ண பண்ணி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து பாப்பப் விண்டோ வந்து எனபிள் பண்ணலைன்னு அர்த்தம். சரிங்களா? எனபிள் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல கன்ஃபர்மேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பேஜுக்கு கார்டு பேமெண்ட், அதாவது பேமெண்ட் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து கூட்டு போகும். இந்த இடத்துல ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா யூபிஐ மெத்தடோ இல்லை வந்து இந்த ஸ்கேன் பண்ணி நம்ம பே பண்ணுற மெத்தடோ வந்து அவங்க வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒன்று கிரெடிட் கார்டு, அப்படின்னா டெபிட் கார்டு, அப்படின்னா இன்டர்நெட் பேங்கிங். இது மூணில் ஏதோ ஒரு மெத்தட் மூலியமாக தான் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து லோட் பண்ண முடியும். But credit card debit card வச்சு ட்ரை பண்ணிட்டேன், அது வந்து எரர் தான் வருது. நான் நானுமே ட்ரை பண்ணேன், எரர் வருது. முடிஞ்ச வரைக்கும் வந்து நெட் பேங்கிங் மூலியமாக இன்டர்நெட் பேங்கிங் மூலியமாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓகே ஆகும். ஏன்னா இப்போ நம்ம இ சேவை ஃப்ரான்சைஸ் ஐடிக்கு வந்து இந்த மூவாயிரரூபா ஆறாயிரரூபா பே பண்ணுறோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பே பண்ணும்போதே கூட வந்து நெட் பேங்கிங்கோ சாரி இந்த ஏடிஎம் கார்டோ இந்த டெபிட் கார்டோ வந்து ஒர்க் ஆகலை. அந்த இடத்துல எரர் வந்தது. இ சேவையை பொறுத்த வரைக்கும் டிஎன்இஜிஎல் உங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் பண்ணுறீங்க, ட்ரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இன்டர்நெட் பேங்கிங்கை வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபெயிலியரோ எந்த ஒரு ஃபெயிலியர் ட்ரான்சாக்ஷன் இல்லாமல் டேரெக்டாக உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து எடுத்துக்கிறோம். அந்த மாதிரியான ஆப்ஷன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து யூபிஐ மெத்தட் வச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வேலை மிச்சம். ஏன்னா நம்ம ரொம்ப பிஸியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருப்போம், கஸ்டமர் ரொம்ப வந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எரர் வருது அப்படின்னா சம் நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அப்படிங்கிறதுனால இந்த யூபிஐ வச்சுருந்தாங்கன்னா இன்னும் நம்மளுக்கு நல்லா இருந்திருக்கும். டக்கு டக்குன்னு வந்து பேமெண்ட் வந்து கட்டி விட்டு நம்ம வந்து போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஃபியூச்சரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லை, இதை நம்ம சொல்ல முடியாது. ஓகே, இப்போ வந்து இந்த இடத்துல இன்டர்நெட் பேங்கிங் அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுடைய பேங்க் வந்து எது வந்து வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா அப்படின்னு சொல்லி ஒரு பேங்க் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன்.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேங்க் வந்து கார்ப்பரேட்டும் கொடுத்துருப்பாங்க, ரீட்டைலும் கொடுத்துருப்பாங்க. கார்ப்பரேட் அப்படிங்கிறது வந்து பேங்கோடைய லாகின், மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் சைட்லேருந்து லாகின் வச்சிருப்பாங்கல்ல, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் அப்படிங்கிற வச்சிருப்பாங்க. ரீட்டைல் அப்படிங்கிறது வந்து கஸ்டமர், நம்ம வந்து பேங்க் ஹோல்டராக இருக்கும் இல்லையா, நம்ம தான் வந்து ரீட்டைலர் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ரீட்டைல் அப்படிங்கிறது கிளிக் பண்ணிக்கலாம். இதில் மேக் பேமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கன்வெக்ஷன் இந்த கான்வெர்ஷன் ரேட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபீஸ் வந்து ஒரு பத்து ரூபா வந்து பிடிப்பாங்க. ஜிஎஸ்டின்னு போட்டு உங்களுக்கு ஒரு ரூபா எண்பது பைசா வந்து பிடிப்பாங்க. டோட்டலாக ஆயிரத்தி பதினோரு ரூபா எண்பது பைசா உங்களுக்கு சம்திங் வந்து வரும். இதே இது நீங்கள் வந்து கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ வச்சு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே வந்து வராது. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து லோட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கட் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த இடத்துல ப்ரொசீட் வித் பேமெண்ட் அப்புறம் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டேரெக்டாக இன்டர்நெட் பேங்கிங் லாகின் பண்ணுறதுக்கான ஆப்ஷனுக்குள்ளே வந்து போகும். உங்களுடைய யூசர் ஐடி, யூசர் ஐடி அப்படிங்கிற வந்து கஸ்டமர் ஐடின்னு சொல்லிட்டு பேங்க் பாஸ்புக்லேயே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு நீங்கள் கிரியேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணி உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை நீங்கள் டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா லோட் பண்ணிக்கிற முடியும். இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து லோட் வந்து பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீசார்ஜில் வந்து லோட் பண்ணுறதுல சம் உங்களுக்கு வந்து கரெக்ஷன் வருது, எரர் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. டெபிட் கார்டையோ கிரெடிட் கார்டையோ வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எரர் வரதான் செய்யும். ஏன்னா அந்த மாதிரி ஆப்ஷன் இதில் வந்து இன்னும் வந்து கொண்டு வரல. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இன்டர்நெட் பேங்கிங் வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ரீசார்ஜ் ஆயிடுச்சா ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வாலெட் ரீசார்ஜ் ரீப்ரிண்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அமௌண்ட் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணி மெசேஜ் வந்துருச்சு, அமௌண்ட் வந்து கட் ஆயிடுச்சு, டெபிட் ஆயிடுச்சுன்னு ஒரு மெசேஜ் வந்துருக்கு இல்லையா, அதில் வந்து டிரான்சாக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பர் காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல ஜென்ரேட் கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கான நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான ரெசிப்ட்டை நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி லோடும் பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃப்ரான்சைஸ் ஐடியில் நீங்கள் டேரெக்டாகவே அமௌண்ட் வந்து லோட் பண்ணிக்கிற முடியும். பட் சிட்டிசன் போர்ட்டலில் நீங்கள் வாலெட் அப்படிங்கிற ஆப்ஷனே வந்து இருக்காது. டேரெக்டாக ஒரு சர்டிஃபிகேட் போடுறாங்க அப்படின்னா அவங்க கடைசியாக அவங்களோட பேமெண்ட்டை மூலியமாக வந்து எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஆப்ஷன் தான் அதில் கொடுத்துருக்காங்க. பட் ஃப்ரான்சைஸ் ஐடியில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வாலெட் அப்படிங்கிற மெத்தடை கொடுத்து அவங்களுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டை போடும்போது அமௌண்ட் வந்து அப்படியே ரெடியூஸ் ஆகிட்டே வரும். அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆமாம், உங்களுக்கு உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் அகைன் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கஸ்டமர் வந்து நிறையா வந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து சர்டிஃபிகேட் ஒரு இருபது சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இல்லை என்னுடைய ஷாப் வந்து கொஞ்சம் வில்லேஜ் சைடில் இருக்குது, எனக்கு அந்த அளவுக்கு கஸ்டமர் யாரும் வந்து வரமாட்டாங்க, ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு சர்டிஃபிகேட் தான் போடுறேன் அப்படின்னா ஒரு மினிமம் வந்து ஒரு ஐநூறுரூபா மட்டும் நீங்கள் வந்து லோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு, ஏன்னா அடுத்தடுத்து நீங்கள் இது இபிக்கு டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்க, மற்ற இது பேங்கிங் நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுனால அந்த அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் இ சேவையில் உங்களுக்கு வாலெட்டில் அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னா அதை பே அவுட் வந்து எடுக்க முடியாது. நிறைய பேர் அதை கேட்குறாங்க, பே அவுட் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. பே அவுட் வந்து எடுக்க முடியாது. ஒன் டைம் உங்களுக்கு வந்து உள்ளே வந்து விழுந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ண முடியாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ இந்த தௌசண்ட் ருபீஸோ நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து போட வேண்டாம். கஸ்டமர் அதிகமாக வராங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இ சேவை சம்மந்தமாகவோ இல்லை சி சம்மந்தமாகவோ ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you, all the best.